எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.
மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரிலும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 11:11. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெண்ணிடம் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை எனும் பாராட்டை இயேசு வழங்குகிறார். அவரது இடத்தை நம்மிலே யாரும் பெற முடியாது. ஆனால் அடுத்தடுத்த இடங்களை நாம் பெற வேண்டும் என்பது இயேசு உணர்த்தும் பாடம். திருமுழுக்கு யோவானின் வாழ்க்கையை நாம் வாழத் தொடங்கினால் அடுத்த அடுத்த இடங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். திருமுழுக்கு யோவான் ஒரு பாலை நில மனிதர், உடலும் உள்ளமும் உறுதியுடையவர், வசதியை தேடி வாழ்ந்தவர் அல்ல. அவர் பாலைவன குரல் ஒலித்து கொண்டும் எதிரொலித்து கொண்டும் இருப்பார். சலசலப்புக்கு அஞ்சாதவர், உண்மையை உரக்க உரைப்பவர். அதே வேளையிலே உண்மையை, யதார்த்தத்தை எளிய மனதோடு ஏற்றுக்கொள்ளும் மனத்தாழ்மையுடையவர். யோவானின் இந்த வாழ்க்கை, அவரது அதிரடி முழக்கம் அனைத்தும் மக்களையும் கவர்ந்தது. ஆகவே அவரை தேடி பாலைவனம் சென்றனர். இயேசுவும் அவரை தேடிச் சென்றார். அவரை இறைவாக்கினுள் மேலானவராகக் கண்டார். இறைவன் வரும் பாதையை ஆயத்தம் செய்யும் தொண்டனாகக் கண்டார். எனவே மனிதராய் பிறந்தவருள் பெரியவராக திருமுழுக்கு யோவானை இயேசு கண்டார். இதோ இன்று அதே இயேசு எங்களையும் காண வருகிறார். மறுபடியும் எங்கள் நடுவிலே அவர் வர இருக்கிறார். அவரை எதிர்கொள்ள நாம் எத்தகைய மனத்தோராய் இருக்கிறோம் என்று சிந்திப்பது சாலச் சிறந்தது. ஆண்டவர் இயேசுவை எங்களுடைய இதயத்திலே வரவேற்க எங்களை முழுமையாக தயார் செய்வோம்.
பிறக்கப் போகிற கிறிஸ்து பிறப்பு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்துவதாக. குறிப்பாக இன்று இலங்கை தேசத்திலே ஏற்பட்டிருக்கிற இயற்கையின் சீற்றங்களால் துன்புறும் சகோதரன் மட்டிலே நாம் எங்களை கொடுப்பவர்களாக எங்களுக்குள்ளே ஒரு உருமாற்றத்தை ஏற்படுத்துவோம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு எங்களையும் திருமுழுக்கு யோவானைப் போல காண்பார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு நாளை தந்து எம்மை ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். குடும்பமாக வந்திருக்கிறோம், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. வல்லவரே, உம்முடைய பிறப்பை கொண்டாட எங்களை ஆயத்தப்படுத்துகின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆவியானவரால் அர்ச்சித்தருளும். விசேட விதமாக இந்த நாட்களிலே இயற்கையின் சீற்றத்தினால் துன்பத்தின் உச்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக இரும். அவர்களுடைய வாழ்வை மீண்டும் கட்டி எழுப்பும் ஆண்டவரே. அவர்களை தூய ஆவியானவரால் ஆட்கொண்டருளும். அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் நீர் இருக்கிறீர் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடும். எங்களை நாங்களே கண்டுகொள்ளச் செய்யும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. கார்கால மேகம் கண்டும் கனலானேன் நானே நாதா. இதயம் திறந்து உதயம் காண உனதருள் தாரும் இறைவா. எங்கெங்கோ தேடி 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 அலைந்தேன் தேவை நீ தேவா. என்றென்றும் பாடி பாடி உன்னை அழைத்தேன் பாதை நீ நாதா.